ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Akil Rose nursery. இன்றைக்கி சண்டே இல்லைங்களா, அதனால் ஆஃபரோட ஒரு ஃப்ரீ பிளான்ட்டும் கூடயே வந்திருக்கு. அதுவும் மூலிகை பிளான்ட்டோட. நிறைய பேர் வந்து கொடி ரோஸ் காம்போ போடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஆனால் வந்து கொடி ரோஸ்லேயே நிறைய பிளான்ட்டு கிடைக்கல. அதனால் ஒரு 3 பிளான்ட் வந்து கொடி ரோஸாகவும் மீதி 2 பிளான்ட் வந்து ஆனால் இதுவுமே நல்ல கொத்து கொத்தாக வைக்கக்கூடியதான், எல்லாருக்கும் பிடிச்ச பிளான்ட்டு தான். அதில் வந்து ஃபஸ்ட்டு பிளான்ட் வந்து பட்டர்ஃப்ளை ரோஸுங்க, அடுத்த பிளான்ட்டு நைட் அவல் ரோஸு, அடுத்து வந்து ஒயிட் கொடி ரோஸு, அடுத்த பிளான்ட் வந்து பட்டர்ஃப்ளை கொடி ரோஸு, அடுத்த பிளான்ட்டு அராபிக் பன்னீர் ரோஸ் தாங்க. இது கூட வந்து உங்களுக்கு பொடுதலை பிளான்ட், மூலிகை பிளான்ட் வந்து ஃப்ரீயாகவே கிடச்சிருங்க. நல்ல எல்லா பிளான்ட்டுமே ஹெல்த்தி பிளான்ட்டாகவே சூப்பராக இருக்குங்க. எல்லாம் பூவோடையுமே மொக்கோடே இருக்குங்க. நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா என்னென்ன பிளான்ட்டுன்னு கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதில் எல்லாமே மொக்கோடே இருக்குங்க. சூப்பராக கொத்து கொத்த வைக்கக்கூடிய எல்லா பிளான்ட்டுமே ஆட் பண்ணியிருக்குங்க. இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சண்டே ஆஃபர் வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஏன்னா ஆஃபர் நிறைய போட்டுட்டு அது காலி ஆகிட்டுக்கப்புறம் நிறைய பேர் கேட்குறீங்க. ஆனால் இது சீக்கிரமாக முடிஞ்சிருங்க. அதனால் டக்குன்னு பார்த்து புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யாருக்கா வேணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. Thank you friends. எல்லாமே கொத்து கொத்தாக வைக்கக்கூடியது தான். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இது கூட ஒரு ஃப்ரீ பிளான்ட்டும் கண்டிப்பாக எம்எஸ்எஸ் ப்ரொஃபஷனல் ரெண்டுத்துலையுமே கிடைச்சிரும். Thank you.